வணக்கம் நண்பர்களே.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
இல்ல பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னதை செய்யல.
வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா,
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒண்ணா போலாம்.
ஐயா ஒண்ணா போலாம், ஒண்ணா போலாம், ஒண்ணா போலாம், ஒண்ணா போலாம், ஒண்ணா போலாம், ஒண்ணா போகலாம்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார்.
ఎందుకురా నీకు ఏసు బతుకు, ఛీ! ఎందుకురా నువ్వు బతుకుతావు, ఛీ!
உயிரே நான் உறங்கும் போதும் உறங்க மாட்டாயா?
டேய், யாரா நீங்களா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
தப்பு செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
மேலாடை நீங்கும் போது வெட்கம் என்ன முந்தானையா?
வர்ற கோத்துக்கு அப்படியே பொருள் எடுத்து
தேவையில்லாம எதுவும் பண்ணிராதடா.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
காதல் கடிதம் தீட்டவே.
என்னமா பாட்டு பாருங்க படிக்கிற வயசுல இந்த மாதிரிலாம் பாடாதீங்கம்மா, போ ஒழுங்கா படிங்கம்மா.
ரைட் ஆளவு.
रुको जरा, सबर करो।
முழிச்சு பார்க்கும்போது உன் தோணல கடக்கணும். நினைச்சு நெளிஞ்சதெல்லாம் தினம் தினம் நடக்கும். கிடைச்ச நேரம் எல்லாம் கட்டிக்கிட்டே இருக்கணும். அடிச்ச ஆசையெல்லாம் அடிக்கடி அழணும்.
பாண்டிய தடுத்து குத்து.
Why are you running? Why are you running?
செஞ்சது கூலியா? அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம்லாம் போயிருண்டா.
கர்ணா கொன்றுவோம்டா. இவங்க திருந்த மாட்டாங்கடா.
ஏய்,
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தாலி கட்ட தெரியாமல் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தரேன். இப்படி போட்டு வேற யாருக்கும் கட்டல, இந்த வீடியோ பார்க்குற பொண்ணுக்கு தான் கட்ட.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
அவரோட ரசிகர் நீயும் கருப்பு.
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
சூப்பர் ஸ்டார் மனசு ரொம்ப வெளுப்பு, அவரோட ரசிகருக்கும் அதே சிறப்பு.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ஹூக்குனே வீடியோல ஹூக்கு போட்டு உங்களை எப்படி உள்ள இழுத்தேன், இது மாதிரி அது ஒரு ஹூக்.
ஹூக்கு போட்டு உள்ள இழுக்கிறியா? கம்பிய காய்ச்சி வாயிலே பழக்க பழக்க இழுக்கிறேன்.
அட
யோ இந்த வீடியோ எனக்கு ஃபுல்லா அனுப்புங்க யாருன்னா. இந்த வீடியோவை நான் ரொம்ப நாளா பாக்குறேன். ஃபுல் வெர்ஷன் எங்க தான் போச்சு? மப்பிளான்னு வரான் ஏன்னு வராங்க. இது ஃபுல்லா அனுப்புங்க. எவன் இந்த ஒரிஜினல் வீடியோ வச்சிருக்கிறது? நான் பார்த்தே ஆகணும் ப்ளீஸ்யா.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணா. பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
அண்ணா பாரு, ஆனந்த் பாரு.
அப்பா நெட்டு தான் உடையில கேஸ், அவ்வளோ திஷ்டி இருக்கு.
ஏ வாய பாரு, வள்ளல்ல.
Hello case, hello case పిలుస్తుంది.
காவ் பயங்கரமா கலாச்சிட்டா. ஆனா எங்க ஊர்ல இதுக்கு பேர் தாங்க கேஸ். கேஸ் இதுக்கு பேரு ஸ்டவ்.
இது கேஸ் கிடையாது, இதுக்குள்ள இருக்கதான் கேஸ். இது சிலிண்டர், இது ஸ்டவ்.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான் இருக்காங்க.
கண்ணு வைக்காத, வா போலாம்.
இதுல கண்ணு வர வைக்கிற.
Treat me like white tees, don't get me.
அண்ணா பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்க.
போறேன்டா போறேன்டா, இப்ப பாடுறா போறேன்டா.
இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
உன் வாய் தான் குறுக்க வந்துருச்சு.
என் வாய குறுக்க வந்துருச்சா? என் வாய கடிச்ச உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? என்னையா சும்மா ஐயா வேணாப்பா.
ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. அது என்ன அழுகிறது? அடே
நண்பர்களே, கார்த்தி என்ன மாசமாக்கிட்டான்.
ஆனா மனசார சொல்ற, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
கார்த்திக்கு எனக்கும் பாப்பா பிறக்குமா இல்ல தம்பி பிறக்குமான்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
கார்த்தி மாமா இப்படி எல்லாம் மாசமாக்கிட்டு ஓடி போயிட்டியடா.
இது என்னது? இது டீ. இப்ப பாரு, இப்போ கார்த்தி.
இதுக்கு பேர் ஜோக்கா?
மச்சான், நான் வேற நாளைக்கு என் ஆள் வீட்டுக்கு போறேன்டா. ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்றதுனே தெரில.
மச்சி, ஃபர்ஸ்ட் போயிட்டு ஆஃப் முறுக்கு, டைட்டா போயிட்டு ஆனிய இருக்கு.
அப்புறம்
நீ பண்ற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிக்கிற பையன் தான் சிரிப்பான், நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா?
இப்ப எதுக்கு பால் விளம்பரத்துல வர பசுமாடு மாதிரி பல்ல காட்டுக்குன்னு சிரிச்சிட்டே போறான்?
என்னன்னே சிரிக்கிறாரு?
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
இப்ப நான் என்ன பண்ண?
நீயும் சிரிச்சு வை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
தெரியுது, நீ மூடு. செத்த நேரம் மரவா இருப்போம்.
ஒரு நிமிஷம், இதை மட்டும் பார்த்துட்டு போ. அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கான்.
Anata pacaye apate kekena apatia apate keketu apatito apate good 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 apatie.
Anana pateye apati keketna apatia apati kekeku apatito apati kut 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 apacaye. Ayo Rudi, Rudi.
நல்லா இருந்துச்சுல்ல?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மட்டா மாமே.